தென் சென்னை மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்தநாள் விழா, இந்திய அரசியல் அமைப்பை காப்போம் என்கிற முழக்கத்தை முன்னெடுக்கின்ற விழா, நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழா என்று எழுச்சியோடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த முப்பெரும் விழாவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தம்பி முத்தழகன் அவர்களே, அடையாள அட்டை வழங்கி சிறப்புரை ஆற்றுவதற்காக காத்திருக்கின்ற தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் நம் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே, எனக்கு பின்னாலே சிறப்புரை ஆற்றுவதற்காக அமர்ந்திருக்கின்ற தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய மேனாள் தலைவர் என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய KV Thangabal அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய விஜயன் அவர்களே, இமயா கக்கன் அவர்களே, வசந்தராஜ் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய பொருளாளர் நாங்குநேரி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ரூபியார் மனோகரன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அசன் மௌலானா அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைப்பதற்கான ஆசையும் விளைவும் இருந்தாலும் கூட காலத்தின் அருமை கருதி எனக்கு பின்னால் மேனாள் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் அவர்கள் அருமைக்குரிய தங்கபால் அவர்கள் பேச வேண்டும். இறுதியாக தலைவர் அவர்கள் நிறைவுரையாற்ற வேண்டும். இப்படி நண்பர் செல்வம் கூட பேரை சொல்லலன்னு வருத்தப்பட்டுக்குவார். இல்ல தம்பி, சொல்லணும்ல உங்க பேரை. ஜார்ஜ் எல்லாம் இருக்காரு. மீட்டிங் முடிஞ்ச உடனே போன் பண்ணி நைட்ல ரொம்ப லேட்டா என்ன என் பேரை விட்டுட்டீங்களான்னு கேட்பார். நிறைய நண்பர்கள் எனக்கு நான் 55 ஆண்டுகள் நம்முடைய காங்கிரஸ் மேடையில பேசிட்டு இருக்கேன். இந்த கடைசியா பேச வருகிற பேச்சாளருக்கு எவ்வளவு நெருக்கடி இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். எதிர உட்கார்ந்து இருக்கவங்களுடைய முகபாவங்களை பார்த்தால் எப்பயா முடிக்க போற அப்படிங்கிற கேள்வியை வைத்துக் கொண்டுதான் அவங்க என்ன முகத்தை பார்த்து பத்தி அப்படி கைதட்டுறாங்க பாருங்க.
தம்பி அப்படி இல்லையா? ஒரு ஊர்ல போனேன், பேசிட்டு இருக்கும்போது எதிர உட்கார்ந்து ஒருத்தன் ஒரு கல்லை உருட்டிக்கிட்டே இருந்தான். என்ன பார்த்து எனக்கு பேச்சே வரமாட்டேங்குது. அப்போ நான் நிப்பாட்டிட்டு அவன்கிட்ட கேட்டேன், என்னப்பா பண்ண போற அப்படின்னு கேட்டேன். இல்லனாச்சி நீங்க பேசுங்க, உங்களை கூட்டு வந்தார் பாருங்க முத்தழகன், அவருக்காகத்தான் வச்சிருக்கேன். இரவு மணி 9:15. ஆனால் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற கூட்டம். வழக்கமாக இந்த கூப்பிட்டு வந்த கூட்டம் என்று சொன்னால் இதற்குள்ள அரங்கம் காலியா இருக்கும். இது லட்சியத்தோடு, கொள்கை முழக்கத்தோடு, பற்றோடு, ஒரு குடும்ப உணர்வோடு வந்திருக்கிற கூட்டம் என்கிற காரணத்தினால்தான் அரங்கம் இன்னும் கலையாமல் நாங்கள் வந்தபோது எப்படி இருந்ததோ அப்படியே இருப்பதற்கு காரணம் என்பது ஒரு உணர்வோடு வந்த கூட்டம் என்பதை இதை காண்பிக்கிறது. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு பல நெருக்கடி. காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல, தேசத்திற்கே மிகப்பெரிய நெருக்கடி. தேசத்திலே இன்று ஆளுகிற கட்சி ஏழைகளிடமிருந்து கல்வியை பிடுங்க வேண்டும் என்று நினைக்கிறது, தொழிலாளர்களிடமிருந்து உரிமைகளை பறிக்க வேண்டும் என்று நினைக்கிறது, பழங்குடி மக்களிடமிருந்து நிலத்தை பிடுங்க வேண்டும் என்று எண்ணுகிறது, பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் இவர்களிடமிருந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பிடுங்க வேண்டும் என்று எண்ணுகிறது. கடைசியிலே இன்று எந்த கட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய கையிலே இருக்கின்ற ஒரே ஆயுதமான வாக்குச்சீட்டையும் நம்மிடமிருந்து பிடுங்க வேண்டும் என்று மோடி அரசு கங்கணம் கட்டி கொண்டு செயல்படுகிறது. அதுதான் இப்ப இறுதி யுத்தம். தேர்தல் ஆணையம் என்பது மோடி அரசனுடைய கைப்பாவையாக ஆகியிருக்கிறது. இதை 6 மாதத்திற்கு முன்பு, 1 வருடத்திற்கு முன்பு, 2 வருடத்திற்கு முன்பு இதை மேடை மேடையாக சொன்னவர் இந்த நாட்டிலே இருக்கின்ற ஒரே தலைவர் நம் தலைவர் ராகுல் காந்தி தான். இப்படி ஒரு அபாயம் இருக்கிறது என்று சொன்னார். அவர் சொன்னதெல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கிறது. பாராளுமன்றத்திலே சொன்னார், மோடியை உட்கார வைத்துக் கொண்டு சொன்னார், அமித்ஷாவை எதிரே வைத்துக் கொண்டு சொன்னார், வெளியுறவுத்துறை அமைச்சரை வைத்துக் கொண்டு சொன்னார், நீங்கள் பாகிஸ்தானை எதிரியாக நினைக்கின்றீர்கள், பாகிஸ்தான் எதிரி அல்ல. நீங்கள் பயப்பட வேண்டியதும் கவலைப்பட வேண்டியதும் சீனாவை பற்றி. சீனாவை தான் நாம் களத்திலே எதிர்க்க வேண்டியது இருக்கும் என்று சொல்லுகின்ற போது எதிரே பாஜகவிலே உட்கார்ந்திருந்த ஆளுங்கட்சி தரப்பினர்கள் கைகொட்டி சிரித்தார்கள்.
கிண்டல் செய்தார்கள். ஆனால் என் நண்பர்களே, 4 நாட்கள் நடந்த பகல்காம் அந்த வன்முறை தாக்குதல் முடிந்த பிறகு பாகிஸ்தானோடு போர் தொடுத்த அந்த 4 நாட்களிலே சீனாவினுடைய தளவாடங்கள், சீனாவினுடைய விமானங்கள், சீனா பாகிஸ்தானுக்கு கொடுத்த ரகசிய தகவல்கள் அவர்களுடைய சேட்டலைட் மூலமாக. அதற்கு பிறகுதான் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் புரிந்தது, சண்டை போடுவது பாகிஸ்தானோடு அல்ல, சண்டை போடுவது உலகத்தினுடைய இரண்டாவது பொருளாதாரமாக வளர்ந்திருக்கின்ற சீனாவோடு என்று சொன்ன ராகுல் காந்தி எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி என்பதை அன்றுதான் உலகம் புரிந்து கொண்டது. ஏழைகளிடம் என்னவெல்லாம் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் கைப்பற்றிக் கொண்டார்கள். இங்கே கூட பேசினார் நம்முடைய தம்பி முத்தழகன் அவர்கள். வங்கிகளிலே இருக்கின்ற, பொதுத்துறை நிறுவனங்களிலே இருக்கின்ற செல்வத்தை, நாம் சேமித்து வைத்திருக்கின்ற சேமிப்புகளை இந்த அரசு எப்படி கொள்ளையடிக்கிறது என்பதை சொல்லாமல் ஒவ்வொரு நாளும் பத்திரிகைகளிலே அந்த செய்திகளை வரவிடாமல் பார்த்துக் கொள்கிறார்கள். ஊடகங்களிலே வந்து இரவு நேரங்களிலே விவாதங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். நேற்று முன்தினம் அம்பானியினுடைய அனில் அம்பானிக்கு 49,000 கோடி ரூபாய் கடனை இந்த அரசு தள்ளுபடி செய்திருக்கிறது. எவ்வளவு? 49,000 கோடி கடன். 49,000 கோடி கடனை தள்ளுபடி செய்துவிட்டு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிக்கிறது. எப்படி ஒப்புதல் அளிக்கிறது என்று சொன்னால், 49,000 கோடி கடனுக்கு பதிலாக 400 கோடி கட்டிவிட்டால் போதும் என்று ஒப்புதல் தருகிறது மோடியினுடைய அமைச்சரவை. 100 ரூபாய் வாங்கினால் 1 ரூபாய் கட்டினால் போதும். எந்த ஊடகத்திலாவது வாதம் வருகிறதா? மாலை நேரம் தொலைக்காட்சிகளை பற்றிய பறக்கின் என்று சொன்னால் எடப்பாடி பழனிசாமி அதை பேசினார், இதை பேசினார், கூட்டணி உண்டா, ஆட்சி உண்டா, செல்வ பெருந்தகை என்ன சொன்னார், இதே பேச்சைத்தான் தினசரி விவாதமாக்குகிறார்களே ஒழிய மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள், பீகாரிலே வாக்குகளை பறிப்பதற்கான சதி நடக்கிறது, அதை பற்றி விவாதம் நடத்துகிறார்களா? நாட்டிலே வந்து 4 நாட்கள் 5 நாட்கள் பத்திரிகையிலே செய்தி வருகிறது. ராகுல் காந்தி அன்னைக்கு பாராளுமன்றத்திலே சொன்னார், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு, இந்த செயற்கை நுண்ணறிவு வருகின்ற காரணத்தினால் இந்தியாவுடைய இளைஞர்கள், வெளிநாடுகளிலே வேலை பார்ப்பவர்கள் ஆயிரக்கணக்கிலே வேலை இழப்பார்கள் என்று ஒரு வருடத்திற்கு முன்னாலே சொன்னார் ராகுல் காந்தி. இன்று நடக்கிறது. கூகுளில், அமேசானில், மெட்டாவில் எங்கெல்லாம் இந்திய இளைஞர்கள் வேலை பார்க்கிறார்களோ அங்கெல்லாம் கொத்து கொத்தாக ஆயிரக்கணக்கிலே வேலையை விட்டு அனுப்புகிறார்கள். மோடி அதை பற்றி சிந்திக்கிறாரா?
மோடி அதை பற்றி கவலைப்படுகிறாரா? 8 நாட்கள் இந்தியாவை விட்டு வெளியே இருக்கிறார். எந்த நாட்டுக்கு போறார், எந்த நாட்டுக்கு வாரார்னு தெரியல. அவர் வெளிநாடுகளில் இருந்து விட்டு இந்தியாவுக்கு வருகிறாரே ஒழிய இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு போகவில்லை. சரி, அப்படி அடிக்கடி வெளிநாடு போகிறீரே, எந்த நாட்டிலிருந்தாலும் உமக்கு ஆதரவு வந்திருக்கிறதா? பகல்காம் சண்டைக்கு பிறகு உம்மை சுற்றியுள்ள நாடுகள் இவ்வளவு பெரிய படுகொலை நடந்தது, இலங்கை பாகிஸ்தானை கண்டித்திருக்கிறதா? பங்களாதேஷ் பாகிஸ்தானை கண்டித்திருக்கிறதா? நேபாளம் பாகிஸ்தானை கண்டித்திருக்கிறதா? பூட்டான் பாகிஸ்தானை கண்டித்திருக்கிறதா? மியான்மர் பாகிஸ்தானை கண்டித்திருக்கிறதா? நம்மை சுற்றியுள்ள எந்த நாடும் பாகிஸ்தானை கண்டிக்கவில்லையே, அப்பொழுது என்ன வெளிநாட்டு உறவு? இந்த வெளிநாட்டு உறவை அன்னை இந்திரா காந்தி அவர்கள், நம்முடைய தலைவர் ராஜீவ் காந்தி அவர்கள், பிரதமர் நரசிம்மராவ் அவர்கள், மன்மோகன் சிங் அவர்கள் இந்த உறவுகளை எல்லாம் எப்படி பேணி அந்த நாட்டிலே எவ்வளவு செல்வாக்கோடு இருந்தோம். நேபாளத்திலே நம்முடைய ரூபாய் தான் கரன்சி. இலங்கையிலே தமிழனுடைய உயிருக்கும் உடமைக்கும் சோதனை வந்த காலத்திலே விமானத்தை அனுப்பி உணவு பொட்டலத்தை போட்டு the message is delivered என்று சொன்னவர் நம்முடைய தலைவர் ராஜீவ் காந்தி. பொதுத்துறை நிறுவனங்களை பற்றி சொன்னார? பொதுத்துறை நிறுவனங்கள் இன்னைக்கு கூவி கூவி விற்கப்படுகிறது. துறைமுகங்கள் இல்லை, விமான நிலையங்கள் இல்லை, ரயில்கள் இல்லை, எஃகு தொழிற்சாலை இல்லை, உர தொழிற்சாலை இல்லை என்றெல்லாம் அத்தியாவசியமான தொலைத்தொடர்பு தொழிற்சாலை அத்தனை தொழிலையும் உருவாக்கி வைத்திருந்தோம். 252 தொழில்களை விற்று முடித்து விட்டார். இந்த விற்பதற்கு ஒன்றுமே இல்லை. பாராளுமன்ற கட்டிடம் மட்டும்தான் இருக்கிறது. மிக மிக இக்கட்டான நேரம். இதிலேதான் தமிழ்நாட்டிலே நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டை நாம் பத்திரமாக பாதுகாத்து வைத்திருக்கிறோம். நம் பெருந்தலைவர் காமராஜருடைய மண் இந்த மண். எப்படிப்பட்ட தலைவர்! 10 ஆண்டு காலம் சிறைவாசம், 37 வயதிலே தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக பார்க்கிறார். 48 வயதிலே முதலமைச்சராக வருகிறார். தமிழகத்தை எத்தனையோ முதலமைச்சர்கள் ஆண்டிருக்கிறார்கள். சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியாரிலிருந்து, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரிலிருந்து, குமாரசாமி ராஜாவிலிருந்து, பிறகு வந்து திராவிட இயக்கத்தினுடைய முதலமைச்சர்கள் அண்ணா இருந்து, கலைஞரிலிருந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, நம்முடைய எடப்பாடி பழனிசாமி உட்பட எத்தனையோ முதலமைச்சர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் என் அருமை நண்பர்களே, எந்த மேடையிலும் உறுதியாக சொல்ல முடியும், தைரியமாக சொல்ல முடியும், நெஞ்சை நிமிர்த்தி சொல்ல முடியும், தமிழகத்தினுடைய பொற்காலம் தலைவர் காமராஜருடைய ஆட்சி காலம் என்பதை சொல்ல முடியும். அதனால்தான் நாம் காமராஜர் ஆட்சி என்று சொல்லுகிறோம், congress ஆட்சி என்று சொல்லவில்லை. ஏன் காமராஜர் ஆட்சி என்று சொல்கிறோம்? காமராஜருடைய ஆட்சி ஏழைக்கான ஆட்சி, காமராஜருடைய ஆட்சி சாமானியனுக்கான ஆட்சி, காமராஜருடைய ஆட்சி ஆட்சியிலே அதிகாரத்தில் இருந்தவர்கள் தங்களை பற்றி நினைக்காமல் 24 மணி நேரமும் இந்த நாட்டினுடைய ஏழை எளிய மக்களை தங்கள் கண்களில் தேக்கி நெஞ்சத்தில் இருக்க வைத்து அவனுக்கு உயிரும் உரமும் சேர்த்த ஆட்சி காமராஜருடைய ஆட்சி. அந்த ஆட்சி நேசத்தை வளர்த்தது, பாசத்தை வளர்த்தது, மக்கள் ஒற்றுமையை வளர்த்தது. இன்னைக்கு அவற்றுக்கெல்லாம் இடைஞ்சல் வந்திருக்கிறது. இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எவ்வளவு தூரம் பாஜகவினுடைய ஊதுகுழலாக மாறியிருக்கிறார் என்று சொன்னால், ஆலயங்கள் கல்வி நிலையங்களை ஆரம்பிப்பது சதி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவர் இன்று பாஜகவினுடைய சேல்ஸ்மேனாக மாறியிருக்கிறார். பாஜகவினுடைய விற்பனை மேலாளர், அவருடைய ஐடியாலஜியுடைய விற்பனை மேலாளர், சேல்ஸ் மேனேஜர். என் அருமை நண்பர்களே, இந்து மத ஆலயங்கள் மட்டுமல்ல, எங்கெல்லாம் மத வழிபாட்டு தலங்கள் இருந்ததோ அங்கெல்லாம் கல்வி நிலையங்கள் சேர்ந்தே வளர்ந்திருக்கின்றன. கிறிஸ்தவ தேவாலயங்கள் இருக்கின்ற இடங்களில் இருக்கின்ற பள்ளிக்கூடங்களுக்கு கான்வென்ட் என்று பெயர். இஸ்லாமிய பள்ளிவாசல்கள் இருக்கின்ற இடங்களில் இருக்கின்ற கல்விக்கூடங்களுக்கு மதரசா என்று பெயர். இந்த நாட்டிலே பெரிய ஆலயங்களிலே ஒவ்வொரு ஆலயங்களிலும் வேத பாடசாலைகள் இருந்தன. இந்த பாடசாலைகள், கான்வென்ட்ஸ், இந்த மதரசாக்கள், இவைகள்தான் கால வெள்ளத்திலே முன்னேற்றம் வருகின்ற போது மிகப்பெரிய கல்வி நிலையங்களாக உயர்ந்தன. அப்படி கல்வி நிலையங்கள் தமிழகத்திலே பெருக போய்த்தான் இன்று தமிழன் இந்தியாவிலே இருக்கின்ற அத்தனை மாநிலங்களையும் விட உலகம் முழுவதும் சென்று வேலை வாய்ப்புகளை தேடுவது மட்டுமல்ல, அங்கே மிகப்பெரிய நிர்வாகத்தின் பொறுப்பிலே தமிழர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் என் அருமை தலைவன் காமராஜர் போட்ட விதை, அதை தொடர்ந்து வந்த முதலமைச்சர்கள் வளர்த்த வேகம். நான் எல்லோருக்கும் அந்த பங்கை அளிக்க நான் விரும்புகிறேன். நான் அதில் குறிய பாலம் பார்க்கவில்லை.
பின்னால் வந்த முதலமைச்சர்கள் தமிழகத்தினுடைய கல்வியின் மீது விசேஷமாக கவனம் எடுத்துக் கொண்ட காரணத்தினால்தான் இன்று தமிழகம் மிக உயர்ந்திருக்கிறது. இதனால்தான் இங்கே பாஜக வளர முடியவில்லை. இதனால்தான் இங்கே வெறுப்பு வளர முடியவில்லை, வேற்றுமை வளர முடியவில்லை. ஆனால் பாஜக இங்கு வந்து இந்த சமூகத்தை சாதிய சமூகமாக மாற்ற நினைக்கிறது, மதவெறி கொண்ட சமூகமாக மாற்ற நினைக்கிறது, மனிதநேயம் இல்லாத சமூகமாக மாற்ற நினைக்கிறது, விஞ்ஞான பார்வை இல்லாத சமூகமாக மாற்ற நினைக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த உள்துறை அமைச்சர் சொல்லுகிறார், ஆங்கிலம் பேசுபவர்கள் வெட்கப்படக்கூடிய நாள் வரும் என்று சொல்லுகிறார். அது என்ன? அமித்ஷாவுடைய பையன் ஒரு நாள் ஆங்கிலம் பேசினார், நீங்க அதான் பார்த்திருக்கணும். நம்ம ஊர்ல நீங்க மாமல்லபுரம் போங்க, மாமல்லபுரம் போறதுல டாக்ஸி ஓட்டுகிற ஒரு டாக்ஸி டிரைவரிடம் ஆங்கிலம் பேசி பாருங்கள், ஒரு வெள்ளைக்காரனை போல ஆங்கிலம் பேசுவார். இன்னைக்கு தமிழன் கையில் இருக்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் ஸ்கில். அது it is not a language. Speaking English is a skill. ஆங்கிலம் பேசுவது ஒரு திறமை. ஆங்கிலம் பேசுவது உலகத்தின் கதவுகளை, ஜன்னல்களை திறக்கின்ற அற்புதமான சாவி. தமிழனை, தமிழ் மொழியை உலகுக்கு உயர்த்தி காண்பிப்பதற்கு ஆங்கில அறிவு வேண்டும், ஆங்கில புலமை வேண்டும். அந்த ஆங்கில அறிவும் புலமையும் இருப்பதால் தான் தமிழன் இன்று இந்தியாவிலே எங்கே போனாலும் தேடுகிறார்கள். வெளிநாட்டுக்கு எம்பிக்களை அனுப்புறீங்களா? வெளிநாட்டுக்கு அனுப்புற எம்பிக்களை எந்த பேசிஸ் செலக்ட் பண்ணீங்க? மோடி 5 குழுக்கள் 6 குழுக்கள் அனுப்பினாரே, யாரை அனுப்பினார்? ஆங்கிலம் தெரிந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை தான் அனுப்பினார். இந்த உறுப்பினர்கள் எங்கே இருக்கிறார்கள்? தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள். அதனால்தான் இத்தனை சாப்ட்வேர் இன்ஜினியர், இத்தனை ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னோகிராட்ஸ், புகழ்பெற்ற டாக்டர்கள், சர்ஜன்ஸ். என் அருமை நண்பர்களே, இதையெல்லாம் களவாடுவதற்குத்தான் இந்த கூட்டம் இங்கே கடை விரிக்கிறது. நம்மிடமிருந்து நம்மிடம் இருக்கின்ற விலை உயர்ந்த கல்வி எனும் செல்வத்தை திருடுவதற்கு, நம்மிடம் இருக்கின்ற மனித நேயத்தை கொள்ளையடிப்பதற்கு, மதம் சாதி என்று இல்லாமல் தமிழர்களாக அடையாளம் கண்டிருக்கின்ற நம்மை பார்த்துத்தான் இந்த பாஜகவுக்கு பொறுக்கவில்லை. இந்த மேடையை பாருங்க, என் நண்பர் முத்தழகன் நிறைய பேசினார், நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஏன்னு கேட்டீங்கன்னா நமக்கு அந்த வேறுபாடே இல்லை.
நாம் அந்த வேறுபாடை பார்க்கின்ற மரபும் இல்லை. நாம் எந்த தலைவரையும் சாதிய பின்புலம் கொண்டு பார்ப்பதே இல்லை. செல்வ பெருந்தகை எனக்கு தலைவர், கக்கன்ஜி எனக்கு தலைவர், ஜெகஜீவன் ராம் எனக்கு தலைவர், காங்கிரஸை உயர்த்திய அற்புதமான தலைவர்கள். அவர் யாருக்கும் ஜாதியால பெருமையா? ஜாதி அடையாளங்களை நம் மத்தியிலே விதைப்பவர்களை தயவு செய்து அடையாளம் கண்டுகொள்ளுங்கள். காங்கிரஸ்காரனை காங்கிரஸ்காரனாக பார்ப்பதற்கு என்று நாம் கற்றுக்கொள்கிறோமோ அன்றுதான் காங்கிரஸ் கட்சி என்பது தன்னுடைய முழு வீச்சையும் தாக்கத்தையும் அடையும். அதான் நாம் சொல்றோம். அந்த அடையாளங்களை பார்ப்பது யார்? அந்த அடையாளங்களை பார்க்கின்றவர்கள் முழுக்க முழுக்க அந்த பின்புலத்திலிருந்து வந்தவர்கள். உத்தரப்பிரதேசத்திலே போன வாரம் கான்பூரிலே நம்முடைய ஒரு உபன்யாசர், கீதையை விளக்கி மக்கள் மத்தியிலே சொல்லக்கூடிய ஒரு உபன்யாசர், அவர் யாதவர் வகுப்பை சார்ந்தவர். அவர் முலாயம் சிங் யாதவனுடைய தொகுதியாகிய எடவா என்கிற இடத்திலே வந்து உபன்யாசம் செய்ய வருகிறார். பகவத்கீதை உபன்யாசம் செய்ய வருகிறார். மேடையிலே வந்து அமர்ந்து உபன்யாசத்தை ஆரம்பித்த உடனே ஒரு கூட்டம் வருகிறது. உபன்யாசம் செய்கின்ற உரிமை உனக்கு இல்லை, உபன்யாசம் செய்கின்ற மேடையிலே நீ அமரக்கூடாது, உபன்யாசம் செய்கின்ற மேடையும் உபன்யாசம் செய்கின்ற உரிமையும் ஒரு சாதிக்கு மட்டும்தான் உண்டு, உன் சாதிக்கு கிடையாது என்று சொல்லுகின்ற அந்த கூட்டம் வேறு. நான் கூட நம்முடைய தலைவர் நானும் பேசிக் கொண்டிருந்தோம். அவர் தான் அதை சொல்வார்னு நினைக்கிறேன். ராமானுஜரை பற்றி பேசினோம். ராமானுஜரை பற்றி சொன்னார். அவர் பேர்ல ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கிற வருகின்ற போது அவர் திடீர்னு அண்ணன் ராமானுஜர் பேர்ல செய்யணும்னே அப்படின்னார். நான் உடனே ஏன்னு கேட்டேன். ராமானுஜர் தான் கோவில் மீது ஏறி ஒரு சாராருக்கு இருந்த மந்திரத்தை உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் வேண்டும் என்று சொல்லி மேடை ஏறி சொன்னவர், சாதியை மறுத்தவர், வேறுபாடுகளை மறுத்தவர் என்று சொன்னார். நாம் கொண்டாடுகின்ற சமய மரபு அந்த மரபுதான். இந்த அறைக்குள்ளே வந்த பிறகு இந்த மேடையை பார்த்தீங்கன்னா தெரியும், இதுல ஆண் பெண் வேறுபாடு இல்லை, சாதி வேறுபாடு இல்லை, மத வேறுபாடு இல்லை, மொழி வேறுபாடு இல்லை. இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற நாம் எல்லோரும் காங்கிரஸ் என்கிற அடையாளத்தோடும் தமிழன் என்கிற பிடிப்போடும் உட்கார்ந்திருக்கிறோம். இதுக்கு வந்திருக்கிற பெரிய நெருக்கடி. இதற்காகத்தான் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணுகிறோம். எப்படியாவது இதை தோற்கடிக்க வேண்டும். இன்னைக்கு பார்த்த, இன்னைக்கு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தினார்.
அதற்கு வந்து இளைஞர்களை பார்த்தேன். சில நேரங்களிலே நமக்கே வந்து தமிழகத்தையும் எதிர்காலத்தையும் இந்தியாவுடைய எதிர்காலத்தை நினைத்தால் அச்சமாக இருக்கிறது. சில வீடியோக்களை பார்த்தால் பயமாக இருக்கிறது. சில குடும்பங்களிலே அண்ணன் தம்பிகளுக்கு இடையிலே, கணவன் மனைவிக்கு இடையிலே இவ்வளவு பெரிய வெறுப்பு எப்படி வந்தது என்று தெரியவில்லை. நாடு முழுவதும் வெறுப்பை விதைத்து வைத்திருக்கிறார்கள். என்னை போல் அவன் சாப்பிடவில்லை என்று சொன்னால், நான் சாப்பிடுகிற உணவை அவன் சாப்பிடவில்லை என்றால் அவனை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்னை போல் அவன் சொக்காய் போடவில்லை அப்படி என்றால் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்னை போல் அவன் நான் பேசுகிற மொழி அவன் பேசவில்லை, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எல்லோர் மீதும் வெறுப்பு, எல்லோர் மீதும் துவேஷம். இப்படிப்பட்ட வெறுப்பை தேசம் முழுவதும் வளர்த்து வைத்திருக்கிறார்கள். இதுல ஒரே ஒரு குரல் தான் தனியாக ஒலிக்கிறது, நம் அன்பு தலைவர் ராகுல் காந்தியுடைய குரல். அன்பு, நேசம், மனித நேயம், எல்லோரையும் சேர்த்து அணைக்க வேண்டும் என்கிற குரல். அந்த குரல் இந்தியாவினுடைய குரலாக ஒலிக்க வேண்டும். காங்கிரசுக்கு தோல்வி வந்தால் அது காங்கிரசுக்கு மட்டும் நஷ்டமில்லை நண்பர்களே. காங்கிரஸ் தோற்பது இந்தியாவே தோல்வி அடைவது போன்ற அந்த எண்ணத்தை நாம் பெற்றுக் கொள்ள வேண்டும். அதற்கான முயற்சி முன்னெடுக்க வேண்டும். அடையாள அட்டை கொடுக்கிறோம். பெரிய ஏற்பாடு. கடந்த ஒரு வாரமாக கன்னியாகுமரியில் ஆரம்பிச்சோம். கன்னியாகுமரியிலே ஒரு நாள், தூத்துக்குடியிலே ஒரு நாள், திருநெல்வேலியிலே ஒரு நாள், தென்காசியிலே ஒரு நாள், நேற்று வந்து குடியாத்தத்திலே, இன்னும் அருநாள் தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், அதற்கு பிறகு சேலம், அதற்கு பிறகு கள்ளக்குறிச்சி, நாமக்கல் என்று தினசரி ஒரு கூட்டமாக போய்க் கொண்டிருக்கிறோம். அடையாள அட்டை வழங்குகிறோம். எங்கே போனாலும் 2000 3000 காங்கிரஸ் தொண்டர்களை பார்க்கிறோம். உற்சாகமாக இருக்கிறது. 65 ஆண்டுகள் ஆட்சியிலே இல்லாத இயக்கமாக தெரியவில்லை, ஆட்சிக்கு வர துடிக்கிற இயக்கமாக தெரிகிறது. அந்த உணர்வை புரிந்து கொள்கிறோம். சொன்னது போல களம் விரிப்போம். தேசம் என்பது முதல். தேசத்தை காப்பதற்காக காங்கிரஸ் தியாகம் செய்யும். நானா என் இயக்கமா என்றால் என் இயக்கம், என் இயக்கமா நாடா என்றால் நாடு. ஆகவே நாட்டை காக்கின்ற தேர்தல் தான் 2026 தேர்தல். அந்த தேர்தலிலே நாட்டை காக்கின்ற முயற்சியிலே காங்கிரஸ் களம் காணும். இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்கான முழு மூச்சாக செயல்படும். இன்று பாஜக விரித்திருக்கிற வஞ்சக வலையை அறுத்து எறியும். ஒரு நாளும் பாஜகவை தமிழ்நாட்டிலே அனுமதிக்க மாட்டோம் என்கிற சூளுரையோடு மிகச் சிறப்பாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறார். நிறைய பழைய காங்கிரஸ் நண்பர்களை நான் பார்க்கிறேன். எல்லாருடைய பேரும் சுசீலா பேர்லாம் சொல்லணும். நான் 20, 30, 40 வருஷம் பார்த்துட்டு இருக்கேன் சுசீலாவெல்லாம்.
நிறைய நண்பர்கள் எனக்கு தென் சென்னை மாவட்ட காங்கிரஸ் கட்சியில தலைவர் மணிவர்மா காலத்தில் இருந்து நான் மாணவர் காங்கிரசுக்கு வந்தவன், எஸ் எம் கிருஷ்ணாவை பார்த்தவன், அவர்களோடு இருந்து தொடர்ந்து இன்னைக்கு முத்தழகன் பீரியட் வந்திருக்கு. ஆகவே இது ஒரு தொடர்ச்சி, ஒரு அருமையான சங்கிலிக்கண். இதை அருந்து விடாமல் தென் சென்னை மாவட்டத்திலே காங்கிரஸை உயிர்ப்போடு வைத்திருக்கிற உங்கள் அனைவரையும் பாராட்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.